நண்பர்களே, Rajnikanth நடிப்பில் உருவாயிருக்கக்கூடிய Kaala திரைப்படத்துக்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் தான் வந்து கிடைச்சிருக்கு. இருந்தாலுமே கூட Kaala திரைப்படம் ரிலீஸ் ஆன எல்லா இடங்கள்லையுமே ஹவுஸ்ஃபுல் ஆகலை அப்படிங்கிறது தான் உண்மை. பல இடங்களில் பார்த்தீங்க அப்படின்னா தியேட்டர்லாம் வெறிச்சோடி காணப்பட்டுச்சு. தமிழக மக்கள் வந்து ரஜினிக்கு எதிராக இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதை வந்து காட்டுது. இருந்தாலுமே பல இடங்களில் வந்து ரஜினியுடைய ரசிகர்கள் Kaala திரைப்படத்துக்கு தங்களுடைய ஆதரவை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. Kaala திரைப்படத்தை வந்து ரிலீஸ் பண்ண மாட்டோம் அப்படின்னு கர்நாடகத்தில் கன்னட அமைப்பினர் வந்து பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்துல Tamilisai சவுந்தரராஜன் ஒரு அறிக்கை ஒன்று கொடுத்திருந்தாங்க. திரைப்படத்தை திரைப்படமா மட்டும் பாருங்க அப்படின்னு அவங்க வந்து அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அந்த அறிக்கை கீழே பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பேர் வந்து சமூக வலைதளங்கள்ல தங்களுடைய கருத்தை வந்து பதிவு செஞ்சாங்க. மெர்சல் திரைப்படம் வந்த பொழுது நீங்க ஏன் மெர்சல் படத்தை வந்து எதிர்த்தீங்க, அந்த சமயத்துல உங்களுக்கு அறிவு வந்து எங்க போச்சு, மெர்சல் திரைப்படத்துல வரக்கூடிய ஜிஎஸ்டி பத்தின காட்சிகளை வந்து நீக்கியே ஆகணும் அப்படின்னு Tamilisai சவுந்தரராஜனும் ஹெச் ராஜா அவர்களும் வந்து ஒத்த காலில் நின்னீங்க, அந்த சமயத்துல ஏன் நீங்க அந்த மாதிரி யோசிக்கல அப்படின்னு நிறைய வந்து தங்களுடைய கருத்துக்கள் வந்து சமூக வலைதளங்கள் வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு சில பேர் வந்து ஒரு படி மேலே போயிட்டு மெர்சல் திரைப்படத்தை பாஜக சேர்ந்த நீங்க வந்து எதிர்த்தீங்க, அதனால மக்களுடைய சப்போர்ட் வந்து மெர்சல் திரைப்படத்துக்கு வந்து கிடைச்சிது. அதே மாதிரி ரஜினியுடைய Kaala திரைப்படத்துக்கு நீங்க ஆதரவு கொடுக்காம நீங்க மட்டும் Kaala திரைப்படத்தை எதிர்த்திருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா பாஜகவுக்கு ஆப்போசிட்டா தான் மக்கள் வந்து செயல்பட்டிருப்பாங்க. உங்களை எதிர்க்கணும் அப்படிங்கிற காரணத்துக்காக தமிழக மக்கள் Kaala திரைப்படத்துக்கு வந்து தங்களுடைய சப்போர்ட் வந்து கொடுத்துருப்பாங்க, மிஸ் பண்ணிட்டீங்களே அப்படின்னு Tamilisai சவுந்தரராஜனுக்கு எதிராக காமெடியாகவும் நிறைய கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற இன்னும் பல சூப்பரான செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.